வணக்கம் மக்களே. கனடா உலகத்திலேயே வந்து மிகச்சிறந்த ஒரு ஜனநாயக நாடு. ஆனா இப்போ வந்து அல்பர்டா மாகாணத்துல வந்து ஒரு புதிய முடிவு ஒன்ற ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இதுவரைக்கும் ஒருவருடைய குடியுரிமை நிலை வந்து, அதாவது இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் வந்து டிரைவிங் லைசன்ஸ்ல இருக்கல. ஆனா இனிமேல் அப்படி கிடையாது. கேன் இல்லைன்னா வாக்களிக்க கூட முடியாது, சில சேவைகள் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. புலம்பெயர்ந்ததற்காக அரசாங்கம் பாகுபாடு காட்டுது அப்படி என்று பல எதிர்ப்பு. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த புதிய திட்டம் என்ன, அரசாங்கம் ஏன் இந்த முடிவுக்கு வருது என்றது எல்லாமே, இது முக்கியமாக இது பாகுபாடா அல்லது பாதுகாப்பா என்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், ப்ளீஸ் SUBSCRIBE பண்ணுங்க. SUBSCRIBE பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அந்த ஹைப் பட்டன் காட்டுச்சுன்னா ஒரு ஹைப்பையும் தட்டி விடுங்க. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனடா அல்பர்டா மாகாணம் ஓட்டுநர் உரிமம் அப்புறம் அடையாள அட்டை ஒருவரது குடியுரிமை குறித்த அடையாளம் ஒன்றை சேர்க்கிற மாதிரி கட்டாயமாக ஆக்கியிருக்கு. அல்பர்டா பிரீமியர் டேனியல் ஸ்மித் என்னன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா சொன்னா, சேவைகளை ஒழுங்குபடுத்தவும் தேர்தல் மோசடிகளை தடுக்கிறதுக்கும் தனது அரசாங்கம் ஓட்டுநர் உரிமங்கள் அப்புறம் பிற வகையான அடையாள அட்டைகள்ல வந்து குடியுரிமை அடையாளங்களுக்காக கட்டாய சான்றிதழை சேர்க்கிறது அப்படி என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாற்றம் வந்து மாணவர்கள் அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் சில திட்டங்களுக்கு வந்து நிதி பெறுறதை வந்து எளிதாக்கும். குடியுரிமை சான்று அல்லது வசிப்பிட சான்று நிலையை வந்து உறுதிப்படுத்துவதை வந்து விண்ணப்ப செயல்முறை என்ற ஒரு பகுதி அப்புறம் என்றும் சொல்றாங்க. இது வந்து எல்லாருக்கும் நன்மை அளிக்கிற வகையிலையும் வேகமாகவும் வசதியாகவும் மாத்துறதுக்காக வந்து அரசாங்கம் எதிர்பார்க்குது அப்படி என்றும் சொல்லியிருக்கிறாரு நம்ம ஸ்மித். இந்த அட்டைகள்ல வந்து குடியுரிமை தகவல்களை சேர்க்கிறது மற்றொரு குறிக்கோள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அல்பர்டால தான் கனடிய குடியேறிகள் மட்டுமே வாக்களிக்கிறத வந்து உறுதி செய்யவும் எதிர்பார்க்கிறதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படி என்றும் டேனியல் ஸ்மித் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது எங்க தேர்தல் செயல்முறையில ஒருமைப்பாட்டை பாதுகாக்க உதவுது, எங்க ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையையும் வலுப்படுத்துது என்றும் ஸ்மித் சொல்லியிருக்கிறாரு. இந்த சட்டம் வந்து அடுத்த ஆண்டுல வந்து நடைமுறைக்கு வரும் அப்படி என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அல்பர்டா மாதல் தேர்தலுக்கு பிறகு வந்து தகுதி இல்லாத மூன்று பேர் தவறாக வாக்களிக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. இதனால அனைவருக்கும் எலெக்ஷன் அல்பர்டா எச்சரிக்கை வந்து வழங்கியிருக்கிறதாக கூறப்படுது. இது தவிர இனி கனடாவில் வாக்களிக்கிற தகுதி உள்ளவர்களின் அடையாள அட்டையில் கேன் எனவும் குறிப்பிடப்படும். அதாவது சிஏஎன் இருந்தா தான் அவர்கள் கனேடிய குடியுரிமையாளர்கள். அடுத்து வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட், முழு குடியுரிமை இல்லாத குடியிருப்பாளர்களுக்கு ஐடி எந்த ஒரு குறியீடும் சேர்க்கப்படாது. அல்பர்டால வந்து முதல் முறையாக அறிமுகப்படுத்த போகுது. அரசாங்கம் சொல்லுது இது பாகுபாடு இல்லை என்றும், அது மட்டும் இல்லாம சரியான சேவைகளை சரியான நபர்களுக்கு வழங்குறதுக்காக நடவடிக்கை என்றும் அவங்க சொல்றாங்க. வாக்காளர் மோசடி, சேவை துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இது தேவை என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க என்னதான் சொன்னாலும் மறுபக்கம் வந்து இதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பே வெளியாயிருக்குது. ஏன்னா அவங்க குடியுரிமை ஸ்டேட்டஸ்ல வந்து எந்த ஒரு ஐடியிலுமே சொல்றது கிடையாது. ஆனா இப்ப வந்து இந்த ஐடியில சொல்ல போறதுன்றது நிறைய பேருக்கு அது ஒரு இது இருக்குது. ஆனா அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். என்டிபி அல்லது நியூ டொமினிக் பார்ட்டி வந்து அப்புறம் சில குடியுரிமை குழுக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இது தனியுரிமை மீறல் என்றும் பிரிவினையை உருவாக்கும் அப்படி என்றும் சொல்றாங்க. குடியுரிமை தெரியாம சேவைகளை தரமாட்டோம் அப்படி என்றதுதான் இந்த திட்டத்தின் நோக்கமா அப்படின்னு ஒரு கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு வருது. நிபுணர்கள் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சிலர் இது சரியான தீர்வு கிடையாது என்று சொல்றாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, குடியுரிமை இல்லாதவர்கள் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தும் ஒரு நடவடிக்கையா இது அப்படி என்றும் கேட்கிறாங்க. ஓகே, அவங்க அதெல்லாம் சொல்லட்டும். என்னுடைய பார்வையில வந்து இது பாகுபாடா பாதுகாப்பா என்றா கனடா, அதிலும் குறிப்பாக அல்பர்டா மாகாணம் குடியுரிமை அடையாள அட்டைகளை சேர்க்கும் இந்த மாற்றம் ஒரு முக்கிய திருப்பு முனைதான். ஒரு புறம் பார்த்தா நாட்டின் ஜனநாயகத்தின் பாதுகாப்பு வந்து ரொம்ப முக்கியம். ஆனா மறுபுறம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல வந்து சில பயங்களையும் பிரிவினைகளையும் தனியுரிமை மீறல்களையும் உருவாக்கும் அபயா உருவாக்கும் அபாயம் வந்து இருக்குது. புதிய குடியேறிகள், புலம்பெயர்ந்தோர், நிரந்தர குடியிருப்பாளர்கள் இவர்கள் எல்லாருமே ஒரு நாம் வெர்சஸ் நீங்க அப்படி என்ற ஒரு அநீதி வந்து ஒரு அநீதி உணர்வை வந்து ஏற்படுத்துது. ஒரு அநீதி உணர்வை வந்து ஏற்படுத்தக்கூடாது. இது சரியான தீர்வா இல்ல மூல பிரச்சனையை தவிர்த்து வேற வழியில போகுதா, இதுலதான் சந்தேகம் இருக்கு. நம்முடைய நம்பிக்கையும் பாதுகாப்பும் இரண்டும் முக்கியம். ஆனா அதுக்காக எல்லாரோடையும் எல்லாரையும் சந்தேகத்துடன் பார்ப்பது, அடையாள அட்டையில வேறுபாடை உருவாக்குவது, இதெல்லாம் ஜனநாயகத்தில் சரியா? நான் நம்புறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்போது அரசாங்கம் தெளிவான விளக்கம் மற்றும் பொதுமக்களுடைய கலந்தாய்வு அப்புறம் சீரான நடைமுறையில வந்து கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா பிரிவினை வாதத்துக்கு இது மாதிரியான சட்டங்கள் வந்து வழிவகுக்கும். அரசாங்கத்தின் இந்த தீர்மானம் பிரச்சனைக்கு தீர்வாக இருக்குமா அல்லது புதிய பிரச்சனைகளை உருவாக்குமா? இதற்கான பதிலை வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இது கொண்டு வந்தது எல்லாம் சரியா பிள்ளையா அப்படின்றத நீங்க கட்டாயமாக கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக லைக், ஷேர், SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் லைக், ஷேர், SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றது அதுதான், லைக், ஷேர், SUBSCRIBE plus இப்போ hype. Like, share, hype, subscribe பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.